ஐயோ, இவங்க கூட போய் அனுப்பி விட்டாங்க. ஐயோ, என்ன பண்ணுறது?
சிவானி, ஏன் அந்த பக்கமே திரும்பி இருக்க? அந்த பக்கம் திரும்ப மாட்டியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம், ஒன்றும் இல்லை.
சரி பூமிகா, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டா?
ம், கேளுங்க.
உனக்கு என்ன பிடிக்குமா?
பிடிக்கும்.
ஆனா பிடிக்காதா?
ஆஹாஹா, அப்படிலாம் கிடையாது.
எப்பா, இன்னைக்கு தான் நீ பேசியே பார்க்கறேன். ஃபோன் பண்ணா கூட அட்டன் பண்ண மாட்டேங்கிற, அட்டன் பண்ணாலும் பேச மாட்டேங்கிற. ஆமா, நான் உனக்கு வாங்கி கொடுத்த அந்த ஃபோன் எங்க?
அதுவா, அது எங்கள் சித்தி தான். எங்கே நான் ஃபோன் இங்கே கொண்டு வந்தா தொலைஞ்சிருமோன்னு வீட்டிலே வைக்க சொல்லிருச்சு.
ம், நல்ல சித்தி.
இல்லை.
ஏன் பூமிகா, உனக்கு இந்த ஊர்ல இருக்கிற எல்லா இடமே தெரியுமா?
ஆ, நல்லா தெரியுமே. நான் 6th வரைக்கும் இங்கே தான் படித்தேன். எனக்கு இங்கே இருக்க எல்லா ஏரியாவும் எல்லா சந்து பொந்தும் அத்துப்படி.
பரவாயில்லையே, நல்ல வழி தெரிஞ்ச ஆள் கூட தான் என்ன அனுப்பி விட்டுருக்காங்க. நான் கூட எங்க தொலைஞ்சு போயிருவேனோன்னு பயந்துட்டேன்.
ஹலோ, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. எனக்கு இங்கே இருக்க எல்லா ஏரியாவும் ஒத்தையடி பாதை, ரெண்டடி பாதை, பெரிய பாதை, சின்ன பாதை, குறுக்கு சந்து எல்லாமே தெரியும். ஏன், இங்கே மொத்தம் எத்தனை மரம் இருக்குன்னு கேட்டால் கூட எனக்கு தெரியும்.
அப்படியா? அப்ப இந்த ஏரியால மட்டும் மொத்தம் எத்தனை மரம் இருக்குன்னு சொல்லு பாப்போம்.
ஒரு பேச்சுக்கு அடிச்சு விட்டேன், அப்படியே ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு. உடனே அதவே பிடிச்சிக்கிறதா?
ம், நல்லா அடிச்சு விட்டப்போ.
சரி, நீங்கள் என்ன பிடிச்சிருக்கான்னு கேட்டீங்க, நானும் பிடிக்கும்னு சொன்னேன். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
ம், எனக்கும் உன்னை பிடிக்கும். பிடிக்காமலா பொண்ணு பார்க்க வந்தேன்? உன்னை ஃபர்ஸ்ட் டைம் ஃபோட்டோவில் பார்த்தப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
இருந்தாலும் உங்கள் வாயால் கேட்கலாமேன்னு நினச்சேன்.
ம், ஓகே ஓகே. சரி, நீ உன்னை பற்றி ஏதாச்சும் சொல்லேன். உனக்கு எது பிடிக்கும், எது பிடிக்காது, என்னெல்லாம் ரொம்ப பிடிக்கும், யாரெல்லாம் உனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி உன்னை பற்றி ஏதாச்சும் சொல்லு.
என்னை பற்றி சொல்லணும்னா, நான் என் தங்கச்சி மாதிரி கிடையாது. என் தங்கச்சி வந்து நிறையா சாப்பிடுவா. நான் அவளை மாதிரி கிடையாது. அவள் அண்டா அண்டாவாக சாப்பிடுவா, நான் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவேன். எங்கள் அப்பா பற்றி சொல்லணும்னா, எங்கள் அப்பா நான் 6th படிக்கும் போதே இறந்துட்டாரு. நானும் என் தங்கச்சியும் நான் 6th படிக்கிற வரைக்கும் இங்கே தான் இருந்தோம். அதுக்கப்புறம் நானும் என் தங்கச்சியும் சித்தி வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து தான் படித்தோம். எங்கள் அம்மா இங்கேருந்தே இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு, தோட்டத்தெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் காசெல்லாம் அனுப்பி விடுவாங்க. அதில் தான் நாங்கள் படித்தோம். அப்புறம் சித்தி கொஞ்சம் காசு போட்டு படிக்க வைப்பாங்க. இப்படி தான் எங்களை படிக்க வச்சாங்க.
அப்புறம் நான் நிறையா கோவப்படுவேன். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட எனக்கு சல்லு சல்லுன்னு கோவம் வந்துடும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கண்ட்ரோல் பண்ணிக்க ட்ரை பண்ணுறேன்.
ஏன் பூமி, கோவம் வந்தா அடி வெளுத்துருவியோ?
சீச்சி, நான் அப்படிலாம் கிடையாது. என்னை பாருங்க, என்னை பார்த்தா என்ன அடிக்கிற மாதிரியா இருக்கு? அடி வாங்குற மாதிரி தான் இருக்கும்.
இல்ல, இருந்தாலும் ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு தான்.
அப்புறம் நான் யார்கிட்டையும் அவ்வளோவா டக்குன்னு பேச மாட்டேன். நான் கொஞ்சம் ஷை டைப்பு. ஆனால் என் தங்கச்சி எனக்கு அப்படியே ஆப்போசிட்டு. எல்லா கூடயும் போய் பேசிடுவா, டக்குன்னு மிங்கிள் ஆயிடுவா, கலகலன்னு பேசிடுவா. ஆனால் நான் அப்படி கிடையாது. எப்போவுமே உட்காந்து ரொம்ப யோசிப்பேன். எனக்கு அப்படியே என் தங்கச்சி ஆப்போசிட்டாக இருப்பாள். இப்போ பூ மாதிரி அப்படியே பூர்ணி மாதிரியே வரா. இந்த பூர்ணியை கூட எங்கிட்ட சமாளிச்சிடலாம். ஆனால் இந்த பூ மாதிரியே அடக்கவே முடியாது பார்த்துக்கோங்க. எப்போ பார்த்தாலும் வாய் அடிச்சுட்டே இருப்பா, எல்லாத்தையும் கலாய்ச்சிட்டே இருப்பா. 24 மணி நேரம் வாயாக இருக்கும்.
ஆ தெரியும் தெரியும், உன் தங்கச்சி பூ மாதிரி தானே. எப்போ நான் ஃபோன் பண்ணாலும் நீ எடுக்கிறியோ இல்லையோ, அவ எடுத்து ஹலோ மாமா, சொல்லுங்க மாமா, என்ன பண்றீங்க மாமா, சாப்பிட்டீங்களா மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவளா பேசிட்டு அவளே வச்சிருவா.
ம், ஆமாம், அந்த குட்டி பிசாசு அப்படி தான் பண்ணும்.
குட்டி பிசாசா? குழந்தைய போய் குட்டி பிசாசுன்னு சொல்ற?
அது எங்கள் வீட்டில் ஒரு செல்ல பேர் மாதிரி. இப்போ குட்டி பாப்பா, பாப்பா, பப்பு, செல்லக்குட்டி, புஜ்ஜிக்குட்டி அப்படிலாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி குட்டி பிசாசுங்கிறது எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு செல்ல பேர். அது ரொம்ப சேட்டை பண்ணுற பிள்ளைங்கள அப்படி சொல்லுவோம். இனிமேல் நீங்களும் அப்படியே கூப்பிடுங்க. அதே மாதிரி எங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லாருக்குமே ஒரு ஒரு பட்ட பேர் இருக்குது தெரியுமா? அதை நான் ஒரு நாள் கண்டிப்பாக சொல்கிறேன்.
உனக்கு உங்க ஃபேமிலினா ரொம்ப பிடிக்குமோ? நீ உன்னை பத்தி பேசுறதை விட உன் ஃபேமிலியை பத்தி நிறைய பேசுற.
நான் என் ஃபேமிலியை பற்றி பேசி ரொம்ப மொக்க போடுறேனோ?
சேச்சே, அப்படிலாம் கிடையாது. ஒரு நிமிஷம், எனக்கு ஏதோ ஃபோன் வர மாதிரி இருக்கு, என்னன்னு கேட்டு வரேன்.
ஆ ஓகே.
ஹலோ, ஆ சொல்லுங்க.
அடே மச்சான், இது நீ கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணுமாடா.
ஏன்டா?
இல்லடா, உனக்கு வேற வண்டி ஓட்ட தெரியாது, யாரையாச்சும் போய் இடிச்சிட்டேனா அதான் பயப்படுறேன்.
டேய், இந்த இடத்துக்கு யாருமே வரமாட்டாங்களா? அதனால தான் நான் இந்த இடத்த சூஸ் பண்ணேன். ஆரம்பத்திலே அபசகனமாக பேசாடா, வாடா.
என்னமோ சொல்ற, போ போய் தொலை. டேய், ஆள் நிக்கிறாங்கடா, பார்த்து போ.
டேய் மச்சான், எப்படி கொண்டு போறதுன்னு தெரியலடா, ரொம்ப பயமா இருக்குடா, கையில நடுங்குதுடா.
டேய் டேய், பொறுமையா ஓட்டுடா, ஹார்ன் அடி ஹார்ன் அடி.
மச்சான் டேய், புட்றா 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 புட்றா.
டேய் அம்மா.
என்னங்க?
டேய் டேய், வண்டியை நிப்பாட்டுடா, சீக்கிரம் நிப்பாட்டுடா, என்னன்னு கேட்கணும்டா.
என்னங்க என்னங்க உங்களுக்கு ஒன்றும் ஆகலை இல்லைங்க?
ஆ, எனக்கு ஒன்றும் ஆகலை, கையில தான் லைட்டா.
ஐயோ, இவ்வளோ ரத்தம் வருது. ஹலோ ஹலோ, நில்லுங்க. ஹலோ ஹலோ.
சிவானி விடு சிவானி.
டேய் கூப்பிடுறாங்கடா. நாம இங்கிருந்து வந்ததே தப்பு. இது அவங்க கூப்பிட்டு நம்ம போகாம இருந்தோம்னா அது பெரிய தப்பு. சீக்கிரம் வாடா.
ஐயோ, நானா வரலப்பா. அந்த பொண்ணு முறைக்கிறத பார்த்தா கடிச்சு தின்னுபிடும் போல இருக்கு. நானா வரலப்பா.
போடா, உன்னையெல்லாம் என்னண்டும் போ, நான் போறேன்.
ஹலோ, அறிவில்ல, இடிச்சிட்டு அப்படியே போறீங்க. கண்ணு எங்க வச்சிருக்கீங்க?
சிவானி காம் டவுன்.
இல்லைங்க, எங்க மேலதான் தப்பு, மன்னிச்சிருங்க.
பரவாயில்லைங்க, இருக்கட்டும்.
நீங்க சும்மா இருங்க. ஹலோ, நீங்க இடிச்ச இடியில அவர் கீழே விழுந்து அவர் கை ஃபுல்லா ரத்தமா இருக்கு. கையில அடிபட்ட போய் சரியா போச்சு. இதுவே தலையில அடிபட்டு இருந்தா யாருக்கு யார் பொறுப்பு? அதுவும் இடிச்சிட்டு ஒரு சாரி கூட கேட்காம அப்படியே எனக்கு என்னன்னு போறீங்க. அவ்வளோ திமிரா உங்களுக்கு?
இங்க பாருங்க, நான் மறுபடியும் சொல்றேன், எங்களை மன்னிச்சிருங்க. என் ஃப்ரெண்டுக்கு வண்டி ஓட்ட தெரியாது, அவனுக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக தான் இந்த பக்கம் வந்தோம். இந்த பக்கம் அவ்வளவா யாரும் நடந்து வர மாட்டாங்கன்றனால தான் இங்க வந்து சொல்லி கொடுக்கலான்னு வந்தேன். ஆனா நீங்க இந்த பக்கம் வருவீங்கன்னு எங்களுக்கு தெரியாது, அதனாலதான் தெரியாம நடந்துருச்சு, மன்னிச்சிருங்க.
தெரியாம நடந்துருச்சா? வண்டி ஓட்ட தெரியாதவருக்கு புல்லட்டை கொடுத்து இப்படிதான் வந்து மாடு மாதிரி இடிக்க விடுவீங்களா? சரி, இடிச்சதான் இடிச்சிங்களே, இறங்கி ஒரு தூக்கியாச்சும் விட்டீங்களா? ஒரு ஹெல்ப்பாச்சும் பண்ணீங்களா? ஒன்றும் பண்ணலை. எனக்கு என்ன அப்படியே போறீங்க?
இல்லைங்க, என் ஃப்ரெண்டு கொஞ்சம் பயந்துட்டான், மற்றபடி ஒன்றும் இல்லை. நான் கூட நிப்பாட்டிடான்னு தான் சொன்னேன். அவன் ரொம்ப பயந்ததுனால கொஞ்சம் தள்ளி போய் நிப்பாட்டிட்டான்.
ஏங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு நீங்க வண்டி ஓட்ட சொல்லி கொடுக்கணும், ஏதாச்சும் கிரவுண்ட்ல போய் சொல்லி கொடுங்க. இப்படி நடக்கிற பாதையில வந்து சொல்லி கொடுக்க கூடாது. அறிவில்ல கொஞ்சமாச்சும்?
இங்க பாருங்க, நாங்க பண்ணது தப்பு தான், மன்னிப்பு கேட்டாச்சு. நீங்க ரொம்ப பேசுறீங்க.
அப்படிதான் பேசுவேன்.
பூமிகா வேணாம்.
இப்ப வீட்டுக்கு போகும்போது எங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்ன பதில் சொல்றது? வந்த முத நாளே கீழே தள்ளி விட்டுருக்கியான்னு என்னெல்லாம் கேட்பாங்க. ஆளை பாரு, இவ்வளோ பெரிய மனுஷங்க நிக்கிறது கண்ணுக்கு தெரியாமலா நீங்க ஓட்டிட்டு வரீங்க? கண்ணு என்ன உங்களுக்கு பின்னாடி இருந்துச்சா?
எக்ஸ்கியூஸ் மீ, நானும் போனா போது போனா போதுன்னு பொறுமையா போயிட்டு இருக்கேன். நீ வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்க.
எவ்வளோ தைரியம் தான் என்ன நீ போவான்னு பேசியிருப்ப. உனக்கு அவ்வளோ தைரியமா, அவ்வளோ திமிரா? நான் யாருன்னு தெரியாம நீ பேசிட்டு இருக்க. நான் யாருன்னு தெரியுமா? எங்க மாமா யாருன்னு தெரியுமா?
ஏய், நானும் போனா போது நம்ம மேலதான் தப்பு, மன்னிப்பு கேட்டுட்டு போவான்னு பார்த்தா நீ மேல மேல பேசிட்டு இருக்க. யாரு நீ? யாரு உங்க மாமா? எவன் எவன் அவன்?
எங்க மாமா யாருன்னு தெரிஞ்சா நீ இவ்வளோ பேச்சு பேசியிருக்க மாட்ட.
ஏ அதைத்தான் நானும் கேட்கிறேன், எவன் அவன் இந்த ஊர்க்காரன் தான் சொல்லு, எவன் அவன் நானும் பாத்துடுறேன்.
பூமிகா வேணாம், வந்த இடத்துல சண்டை போட வேணாம்.
எங்க மாமா பேரு வானவராயன். அவர் பேரை சொன்னாலே இந்த ஊரே நடுங்கும். அவரோட அத்தை பொண்ணு நான்.
வானவராயனா?
என்ன பேரை சொன்ன பயமா இருக்கா? எங்க மாமாட்ட மட்டும் சொன்ன நீ அவ்வளவுதான்.
பூமிகா இப்ப நீ வர போறியா இல்லையா? எல்லாரும் வீட்டுக்கு போயிருப்பாங்க இந்நேரம்.
பூனா போதுன்னு விட்டுட்டு போறேன். இன்னொரு வாட்டி என் கண்ணுல நீ பட்ட செத்தடி.
சரி நீ வா போலாம் வா.
டேய் மச்சான், யாரா அந்த பிள்ளை?
தெரிலடா.
என்னென்னமோ பேசிட்டு போது, இடையில நீ வேற கோவப்பட்ட மாதிரி இருந்துச்சு.
அடிங்க, இங்க நடந்த எல்லா பிரச்சனைக்கும் நீதான்டா காரணம். உன்னை எத்தனை வாட்டி சொன்னேன் வண்டி எடுக்காதுன்னு, நானா ஓட்டிருவேண்டா அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ எடுத்த, கீழே வந்து ரத்தம் வர அளவுக்கு இடிச்சிருக்க நீனு.
டேய் எனக்கு வண்டி ஓட்ட தெரியாதுதான், ஆனா இந்த பக்கம் யாரும் அவ்வளோவா வர மாட்டாங்களே, அதனால தான் இந்த பக்கம் வந்து ஓட்டுனேன். இந்த பக்கம் இவங்க வருவாங்க நான் என்னத்தை கண்டேன். அப்புறம் அவங்க மாமா என்னமோ சொல்லிட்டு இருந்துச்சேடா, அது என்னடா?
ஏதோ அவங்க மாமா பேரு வானவராயனா, அவன் இந்த ஊர்ல தான் இருக்கான் போல. அவன் இருக்கிற தைரியத்துல தான் இந்த பிள்ளை இப்படி பேசி பேசிட்டு போகுது.
வானவராயனா? எவன்டா அவன் நம்ம ஊர்ல? அவன் யாருன்னு கண்டுபிடிச்சே ஆகணும்டா.
டேய் வேற வேலை இல்லையா நமக்கு, வாடா போவோம்.
இல்லை யார் அந்த இன்னொரு வானவராயன்னு தெரிஞ்சே ஆகணும்.
டேய்
சரி சரி வாப்போம்.
என்ன பூமிகா நீ, அவர் தான் மன்னிப்பு கேட்டுட்டார்ல, அதுக்கப்புறமும் பேச சண்டை போட்டா எப்படி நல்லாவா இருக்கும்?
ஒரு வார்த்தையில மன்னிப்பு கேட்கறதுக்கு அது என்ன சின்ன அடியா? கை பூரா ரத்தம் ஓடுது, நீங்க வேற.
அடிபட்டது எனக்கு, நானே அவ்வளோ கோவப்படலை.
அதுக்கு இல்லைங்க, நீங்களே இப்பதான் மொத வாட்டி எங்கள் ஊருக்கு வந்திருக்கீங்க. வந்த முத நாளே இவ்வளோ பெரிய அடிபட்டிருக்கு. அப்போ உங்கள் வீட்டில் இருக்கவங்க எங்களை என்ன நினைப்பாங்க? எங்களை தானே தப்பாக நினைப்பாங்க.
இப்போ அவங்ககிட்ட கோவப்பட்டதுனால மட்டும் என் காயம் சரியா போயிடுமா?
கையில் இருக்க காய சரியாக போலனாலும் மனசில் இருந்த ஆத்திரம் சரியாக போச்சுல, அது போதும்.
சரி இன்னும் எவ்வளோ தூரம் தான் போகணும் உங்க அம்மாச்சி வீட்டுக்கு?
அந்த இருக்குல்ல, இதான் எங்கள் அம்மாச்சி வீடு.
அப்பாடா ஒரு வழியா வந்துட்டோமா. சரி வா சீக்கிரம் போவோம்.
ம் வாங்க போவோம்.
ஐயோ, இன்னும் பிள்ளைகள வேற ஆளை காணாமே. இந்த மல்லிகான்றவ சொன்ன நேரத்துக்கு இந்நேரம் பிள்ளைகள் வந்திருக்கணுமே, இன்னும் ஒருத்தையும் காணமே. ஐயோ, என் பேத்தி எங்க வழி தெரியாம தவிச்சு நிக்குதோன்னு தெரியலையே.
அம்மாச்சி.
ஏ பூமி, என் தங்க பிள்ளை, எப்படி இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன் தாய் கிழவி, நீ எப்படி இருக்க?
வாயா ராசா வா. நீதான் இந்த ஹர்ஷா வாயா?
எனது ஹர்ஷா வாயாவா?
சரி விடுங்க, அதான் பேர் வாயில வர மாட்டேங்குதுல. வாங்க வெளியவே நிற்க வேணாம், உள்ள போவோம். வாமா வாயா வா.
ஆ சரிங்கம்மா.